Hello hello hello. நமது சீத்தப்பட்டி ஊரை சேர்ந்த தாலியாவட்டியார் வை மாணிக்கம்பிள்ளை நாகம்மாள் பேரனும் பாலசுப்பிரமணிய பூமாதேவி அவர்களின் இளைய மகன் பிரசாந்த் அவர்கள் அரசு வேலைவாய்ப்பு டிஎன்பிஎஸ்சி தேர்வில் பரீட்சை எழுதி அரசு துறையில் வேலையில் பணியமர்த்தப்பட்டுள்ளார். அவர்களை பாராட்டும் விதமாக ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சின்ன தம்பியோட சேர்ந்து நாங்கள் நாலஞ்சு பேர் யாரோ ஏதோ நாங்கள் ஏதோ நடிக்கிறோம்னு நினச்சிக்காதீங்க. அந்த ரிஸ்க்லாம் நாங்கள் எடுக்க போகிறதில்ல. இப்போ வந்து நம்ம இந்த இப்போ எதுக்காக நம்ம வந்திருக்கோம்னா, இந்த ஆண்டு டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வில் வந்து பல லட்சக்கணக்கான பசங்க வந்து பரீட்சை எழுதுறாங்க. அப்படி எழுதும்பொழுது யார் கடினமாக முயற்சி பண்ணி அதே சிந்தனையோடு வந்து பரீட்சை எழுதுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து அந்த வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். அந்த வகையில் வந்து நமது பாலசுப்ரமணியம் மாமாவுடைய பையன் மாப்பிள்ளை வந்து இந்த வருஷம் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ல் வந்து பாஸ் பண்ணியிருக்கா. அப்படி பல லட்சம் பேர் எழுதுகிற பரீட்சை அது வந்து பாஸ் பண்ணுறது வந்து நம்ம ஊர் சார்பாக நமக்கு ஒரு பெருமையான விஷயந்தான். இப்போ நெடுஞ்சாலை போக்குவரத்து துறையில் வந்து சென்னையில் ட்ரைனிங்கில் இருக்குது. அப்படி இன்றைக்கி வந்து ட்ரைனிங்னால வர முடியல, இருந்தால் அவர் ஆனர் பண்ணிருக்கலாம். ஸோ இது இந்த மாதிரியான ஒரு கூட்டத்தில் மாரியம்மன் திருவிழாவில் பொதுமக்கள் முன்னிலையில் இந்த மாதிரி வெற்றி பெற்றவங்களை வந்து வாழ்த்தும் பொழுது படிக்கிற பசங்களுக்கு, அடுத்து படிக்கிற பசங்களுக்கு வந்து ஒரு உத்வேகமாக இருக்கும். நம்மளும் இது மாதிரி வந்து பரீட்சை எழுதி பாஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு உணர்வு வரணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு இதை வந்து ஒரு திடீர்னு இப்போ தான் சாயந்தரம் பேசிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்தணும் ஒரு எண்ணம் வந்துச்சு. இதில் பார்த்தோம்னா வந்து இந்த காலத்து பசங்க வந்து எப்போ பார்த்தாலும் வந்து ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. இல்லைன்னா அந்த ஃபோனை பார்க்கறதுனால வந்து கண்ணு, காது, மூக்கு எல்லாமே கெட்டு போயிடும். தொடர்ந்து வந்து பார்த்துட்டே இருந்தீங்கன்னா, சின்ன பசங்கெல்லாம் தொடர்ந்து ஃபோனை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் 5 வயசுல இப்படி நீங்கள் கண்ணை அப்படியே தான் இருக்கணும். ஏன்னா அதோட கதிர்வீச்சு அப்படி. அதை வந்து உங்களை பார்க்க வைக்கணும், உங்களை டைம் அதிலே பண்ண வைக்கணும், உங்களை வந்து நோயாளியாக்கணும், அதன் மூலம் வந்து சம்பாதிக்கணும்னு சொல்லி ஒரு பெரிய வந்து சதி நடந்துட்டு இருக்கு. நம்ம யாரும் அதை உணர்றதே இல்லை. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஃபோனை பார்த்துக்கிட்டே இருந்து என்ன பண்ணுறோம்? ஃபோனை பார்த்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி நிறைய அந்த ஸ்விக்கி சொமேட்டோவில் வாங்கி சாப்பிட்றோம். அமேசானில் பொருளை வாங்கி குவிக்கிறோம். தேவையோ தேவையில்லையோ 300 ரூபா பொருள் 100 ரூபான்னு சொல்லி ஆஃபர் போடுறாங்க, வாங்கி குவிச்சுக்கிறோம். அது தேவையா இல்லைன்னா தெரிய மாட்டேங்குது. ஸோ எல்லாருமே ஃபோன்லேயே மூழ்கி கிடக்கிறோம். அப்படியே இருந்தால் நம்முடைய வாழ்க்கையை முன்னேற முடியாது. அப்போ இந்த மாதிரியான சூழலில் நம்ம ஊர்லேருந்து ஒரு மாப்பிள்ளை வந்து இந்த மாதிரியான அவனுக்கு வந்து இந்த மாதிரி ஃபோனில் பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கும், சினிமா பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கும், வயசு பசங்களை சுற்றங்கிற ஆர்வம் இருக்கும். அந்த ஆர்வத்தெல்லாம் வந்து அடக்கிக்கிட்டு படிப்புங்கிற ஒரே குறிக்கோளோட வந்து பாஸ் பண்ணியிருக்கா அப்படின்னா அது வந்து நம்ம வந்து அது வாழ்த்து தெரிவிக்கணும். இப்போ பாலசுப்ரமணியம் மாமாலாம் நாங்களாம் ஒரே கிளாஸ்மேட்டு. 1985 வந்து இங்கே வந்து ஒன்றா சேர்ந்து 95ல் 10ஆம் முடித்தோம். 10ஆம் முடிச்சுட்டு மாமா வந்து அப்படியே அதுக்கப்புறம் +1 படிக்கல. அவர் அப்போ வந்து ஒரு மைனர் மாதிரி மாப்பிள்ளை வந்து மாமா வந்து ஒரு மைனர் மாதிரி படிக்கல, ஆர்வம் குறைச்சிட்டாரு. அதுக்கப்புறம் லாரிக்கெல்லாம் போனார். ஆனால் வந்து 1 இயர் கழிச்சு மறுபடியும் படிக்கணும்னு ஆர்வம் இருந்துச்சு. பட் அவருக்கு படிக்க முடியல. இருந்தாலும் கூட வந்து அடுத்தபடியாக தன்னுடைய வாழ்க்கையை வந்து சரி பண்ணி ஒரு அரசு ஊழியராக மாறிட்டார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மகனை வந்து டிஎன்பிஎஸ்சி பாஸ் படிக்க வச்சு பாஸ் பண்ண வச்சுருக்காரு. அதுக்கான முயற்சியை செஞ்ச நம்முடைய மாமா பாலசுப்ரமணியம் மாமா அவர்களுக்கும், அன்பு தங்கை வந்து பூமா அவர்களுக்கும் நமது ஊர் சார்பாக, நமது வஉசி இளைஞர்கள் சார்பாக, பொதுமக்கள் சார்பாக வந்து வாழ்த்து தெரிவிக்கணும். எல்லாரும் வந்து உங்களுடைய கரகோஷத்தோட அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிங்க.
பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் பூமாதேவி அவர்களுக்கும் ஊர் பெரியதனம் செல்வராஜ் அவர்கள் பொன்னாடி.
அப்படி கொடுத்துங்க.
முத்துக்குமார் அவர்கள் கேடயம் வழங்குவார்.
யூடியூப் போயிட்டு
இப்போ பசங்கள்லாம் தொடர்ந்து படிப்பீங்களா?
படிப்பேன்னு சொல்லுப்பா.
அதாவது சின்ன சின்ன ஊர்ல கொண்டு வந்து பெரிய பெரிய அதிகாரிகள் உருவாகுறாங்க. உங்களை மாதிரி பசங்க தான் வந்து வருங்காலத்தில் கலெக்டராகவும் டாக்டராகவும் இன்ஜினியராகவும் உருவாகிறாங்க. நம்ம ஊர் வந்து ரொம்ப ரொம்ப அறிவாளிகள் நிறைஞ்ச ஊர், நல்ல படிக்கக்கூடிய பசங்களோட ஊர். ஆனால் என்னன்னா காலப்போக்கில் வந்து நீங்கள் தடம் மாறிடுறீங்க. எல்லாருமே ஒரு அறிவாளியாக தான் வர்றீங்க. என்னன்னா 10ஆம் படிக்கும்போது சில பேர் தடம் மாறிடுறீங்க, சில பேர் 12ஆம் படிக்கும்போது தடம் மாறிடுறீங்க. வாழ்க்கையை வந்து ஒரு கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டா தான் வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியும். செல்ஃபோனு, பசங்களோட சகவாசம், குடிப்பழக்கம், போதை பழக்கம், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து பசங்களை வந்து உங்களை வந்து அப்படி வீழ்த்துறதுக்கு முயற்சி பண்ணும். அதுக்கெல்லாம் நம்ம வந்து இடம் கொடுக்கவே கூடாது. எல்லாரும் விஜய் பற்றி அஜித்தை பற்றி உங்க எல்லாத்துக்கும் தெரியும், தெரியுமா? அதனால உங்களுக்கு வேலை கிடைக்காது, சாப்பாடு கிடைக்காது. நீங்க விஜய் பத்தி தெரிஞ்சுக்கலாம், விஜய் பணம் சம்பாதிப்பாரு.
ஆமா.
தோனி பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தோனி சம்பாதிப்பாரு. ஆனா நம்ம சம்பாதிக்க முடியாது. அதனால வந்து பசங்க வந்து இப்ப மாப்பிள்ளை வந்து பாஸ் பண்ணியிருக்காரு, அதை ஒரு வைராக்கியமா எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்த இது மாதிரி திருவிழாக்களில் வந்து நீங்க இது மாதிரி நிறைய பசங்க வந்து பாஸ் பண்ணி இது மாதிரி பதக்கங்கள் வாங்கணும், கேடயங்கள் வாங்கணும். வாங்குவீங்களா?
Thank you, thank you, thank you. அனைவருக்கும் நன்றி. ஓகே, இந்த நாடகத்தை தொடர்ந்து பாருங்க. நன்றி, மகிழ்ச்சி.
இந்த ஆண்டு பிரசாந்த் ஒருவர் தான் அரசு வேலையில். அடுத்த ஆண்டு இதே மேடையில் பல பிரசாந்துகள் வந்து மேடை ஏறி பாராட்டுகள் பெற வேண்டும் என்று வஉசி சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. அவையத்து முந்தீர் பற்றியல் என்பார் பெரியோர். அதாவது ஒரு பிள்ளையை பெறுவது பெரிதல்ல, பெற்ற பிள்ளையை 10 பேர் அறிய ஒரு பெரியதொரு சபையில் முன்னிறுத்தணும்னா என்ன செய்யணும்? சிறந்த கல்வி அறிவை கொடுத்து அவனை ஒரு பெரிய முயற்சியாளனாக உண்டாக்கினால் மட்டுமே அவன் இந்த மாதிரி பெரிய சபைக்கு வர முடியும். அதுபோல அப்படி வளர்த்த அந்த மகன் இவன் தன்னை என்னோட்டான் கொள்ளேன்னு சொல் நல்லா மட்டும் படிக்க வச்சார் அவரு. அதோட இல்லாம தான் படித்து தான் முயன்று இப்ப சொன்னாங்க பாத்தீங்களா, குரூப்லாம் எழுதி இன்னைக்கு அரசு வேலை கிடைப்பது என்பது ரொம்ப அரிது. அதுல குரூப் எழுதுனாதான் அப்படிங்கிற நிலைமையில் இருக்கோம். இல்லைன்னா நிறைய லஞ்சம், அதுக்கு கூட வேலை இல்லை. அந்த வகையில குரூப் எழுதி பாஸ் பண்ணியிருக்காருன்றதுக்காக வேண்டி ஊக்க பரிசு கொடுத்துருக்காங்க. இவன் தன்னை என்னோட்டான் கொள்ளுன்னு சொல். அந்த பிள்ளை வந்து இந்த பிள்ளையை பெறுவதற்கு இந்த அப்பா என்ன தவம் செய்தாரோ என்று சொல்லும் அளவிற்கு பெயர் வாங்கியிருக்கார். அந்த இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது நாமெல்லாம் சொன்னாங்க பாத்தியா, ஒவ்வொருத்தரும் நம்முடைய கல்வியை கடமையாக்கி தாய் தந்தைக்கு உரிய மரியாதையை கொடுத்து வளர வேண்டும் என்று வாழ்த்து ஏற்கனவே சொல்லிட்டு போனாங்களே, அவங்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக வஉசி நற்பணி மன்றத்தாருக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக நன்றி, வணக்கம்.